Hi friends, welcome to Shobana kitchen. நம்ம இன்றைக்கி வாழைக்காய் குருமா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ரெண்டு வாழைக்காய் எடுத்து தோல் நீக்கி இந்த மாதிரி நான் பொடிசாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், கருத்து போகாமல். ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வேக வச்சுட்டேன். ரெண்டு பல்லாரி, ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், கடுகு, கருவேப்பிள்ளை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, தேங்காய் துருவல். இதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம சோம்பு, சீரகம், மஞ்சப்பொடி, தேங்காய் மூன்றையும் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் கடுகு கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, ரெண்டு பீஸ் பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்க ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். ஆனியன் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. பூண்டையும் இஞ்சியையும் நம்ம இடித்து சேர்த்துக்குவோம். நம்ம அதை காமிக்க மறந்துட்டேன். இப்போ ஆனியன் நல்லா வதங்கிட்டு இப்போ இடித்து வச்சிருந்த இஞ்சியையும் பூண்டையும் இதில் சேர்த்துக்குவோம். அப்போ தான் சில பேர் வாழைக்காய் வந்து வாயு தொல்லை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாயு தொல்லை இருக்காது இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா விட்டுருங்க. இப்போ இதையும் சேர்த்து நான் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்னா வாழைக்காய், அந்த வாழைக்காயை இதில் சேர்த்துக்குவோம். வாழைக்காயை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், நான் வாழைக்காயை நல்லா வதக்கிட்டேன். இப்போ வேக வச்சு வச்சுருந்தோம்னா கடலைப்பருப்பு, அதை நான் அதையும் சேர்த்துக்குவோம். நான் எண்ணெயில் சேர்த்தா கடுகடுன்னு ஆகிடும்னு சேர்க்கல, இப்போ தான் சேர்க்குறேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்குவோம். வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணீர் வந்து அந்த மிக்சி ஜாரை கழுவியே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இப்போ இதை கிண்டி விட்டுக்குங்க. இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்னா மஞ்சப்பொடி, அந்த மஞ்சப்பொடியை தூவிக்கிடுவோம். இந்த குருமா நல்லா ச டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு கலந்துக்குவோம். சால்ட்டு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ பாருங்கள், வாழைக்காய் குருமா அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் மல்லித்தழை தூவி நம்ம சேவ் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், வாழைக்காய் குருமாவை ஒரு பவுலில் நான் சர்வ் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம வந்து மல்லித்தழை போட்டு நல்லா வாசமாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends, thanks friends.